Hi guys, welcome to Sweet Chilli Samayal. எல்லோரும் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
இந்த வீட்டுக்கு வந்து ஒரு டூ மந்த் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்த மாதிரி மரத்தில் அப்படியே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி ஒரு அஞ்சு மாமரம் இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஊர் சைட்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகிற பசங்களாம் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தா விடவே மாட்டாங்க. சிட்டியில் வந்து அது ஏன் அது பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிறாங்க. பட் வந்துட்டு கீழே விழுறது யாருக்காவது யூஸ் ஆகுமே அப்படின்றதுக்காக தான் ஒரு ஆதங்கத்தில் இந்த வீடியோ போட்டேன். அது மட்டும் இல்லை, இது பார்க்குறதுக்கும் எனக்கும் வந்து ஜாலியாக இருந்துச்சு.
Out. Get out. Get out, man.
ஏன்னா இந்த பில்டிங்லேயே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வேஸ்ட்டாக பழுத்து தான் கீழே போகுது அப்படின்னு. ஊர்லலாம் வந்துட்டு இந்நேரம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் இவங்களுக்குலாம் ஷேரிங்னா என்னன்னு தெரியாது போல இருக்கே.
ஆமா, இப்ப என்ன சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால?
இது வந்து வியூ பண்ணிட்டு இருக்கும்போதே கேமராமேன் இப்படி வெறிக்க வெறிக்க பார்க்காத, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க தெரியல, கீழே இறங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாரு.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
சரி, நம்ம வீடியோக்குள்ளே வரலாமா? இன்றைக்கி வந்துட்டு மீன் தான் ஃபுல்லாக வந்து மீன் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். மீன் வறுவல், மீன் குழம்பு, வித்தியாசமான மீன் குழம்பு, நாகர்கோவில் ஸ்டைலு. அதுவும் நான் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இருந்த பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து அது ஈஸியாக தான். அங்கே வந்து மீனுக்கு பஞ்சமே இருக்காது, எக்கச்சக்கமான மார்க்கெட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கே வந்து கொண்டு வருவாங்க மீன், நம்மளுக்கே கட் பண்ணியே கொண்டு வந்துடுவாங்க. என்ன வெரைட்டின்னு சொன்னால் மட்டும் போதும். நிறைய வந்துட்டு வீட்டு சைடே கொண்டு வரவங்களும் நிறைய இருக்காங்க. அதனால் வந்துட்டு இங்கே வந்து ஒரு ரெண்டு மார்க்கெட் இருக்குது. மெயினான மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதான். இது கொஞ்சம் ஓப்பன் மார்க்கெட் மாதிரி நல்லா இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக எல்லா வெரைட்டியுமே இருந்தது. எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக அவங்க வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இந்த கேமராமேனுக்கு எப்பயுமே அந்த கட்லா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வறுக்கிறதுக்கு வந்து கட்லா வாங்கியாச்சு.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறான்.
கடம்பா வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். சரி அது வேண்டான்னு சொல்லிட்டு மீன் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதை வந்து அங்கேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கே வந்து க்யூ நின்றுட்டு இருந்தது. கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கிட கிட கிடன்னு மீன் குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்துட்டு மொத்தம் நாலஞ்சு கடை இருக்கும். இது கொஞ்சம் நிறையா வெரைட்டி வச்சுருப்பாங்க இந்த கடையில். அதனால் எப்பயுமே போன வாட்டி வந்துட்டு ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு கடையிலையும் வாங்கியிருந்தோம். அதனால் இந்த வாட்டி இங்கே ஃபஸ்ட்டு கடை தான் வாங்கியிருந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே அதை நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு மசாலா மட்டும்தான் போடணும். இது பார்த்திங்கன்னா காரப்பொடி, பொரிக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக காரப்பொடி வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக அது மீன் குழம்பு வைப்பாங்க, நான் வந்து பொரிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தேன். அடுத்ததாக வந்து மீன் முட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கட்லா மீனோட மீன் முட்டை, இதையும் வச்சு ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். கட்லா மீன் வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அது பொரிக்கிறதுக்கும் சரி, அப்படியே வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே மீன் வறுவல் மாதிரி பண்ணலாம். ஆனால் அதோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு கசப்பான ஒரு ஒரு டேஸ்ட்டு தெரியுது. அது எங்கேருந்து வருது, அது மீனோட டேஸ்ட்டான்றது தான் எனக்கு அது புரிய மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு அந்த மீன் மேலே பயம். ஆனால் அந்த கேமராமேனுக்கு எப்பயுமே அந்த கட்லா தான், எவ்வளோ மீன் இருந்தாலும் எனக்கு எப்பயுமே வந்து சங்கரா தான். ஆனால் வந்துட்டு இந்த காரப்பொடி வந்து டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து வறுவலுக்கே போட்டேன். ஆக்சுவலாக இது மீன் தான், மீன் குழம்புக்கு தான் பண்ணுவாங்க, அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நிறையா பார்க்குறதுக்கே வந்து பீஸ் வந்து நிறையா இருந்துச்சு, கொஞ்சம் நல்லா பெருசாக. அதனால் வந்து இதையும் வந்து வறுவலுக்கு போட்டுடலான்ட்டு மசாலா கட் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி லேயர் போட்டுக்கலாம். அப்போ தான் உள்ளார மசாலா இறங்கும். ஏன்னா இது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு தெரில. ஆனால் இது வந்து மீன் பொளிச்சதுக்கு இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்துக்குமே ஒரே மசாலா தான். நான் மசாலா வந்து போட்டு வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா ஊறுன்றதுக்காக போட்டு வச்சுட்டேன். மசாலாவில் என்னென்ன சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், மிளகாத்தூள், மீன் மசாலா, கொஞ்சமாக லெமன். தேவைப்படுறவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் வந்து மசாலா போட்டுட்டேன், அதனால தான் உங்களுக்கு காமிக்க முடியல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து மீன் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஸ்க்ரீன்லேயே போடுறேன், என்னென்ன மசாலான்றதை ஸ்க்ரீன்லேயே போடுறேன், அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய போட்டதுனால நான் அதை நான் போடலை. சிம்பிளான மசாலான்றதுக்காகவும் நான் போடலை. ஏன்னா வெங்காயம்லாம் அரைச்சி போட்டிருந்தேன்னா நான் காமிச்சிருப்பேன். இப்போ வந்துட்டு மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் கட் பண்ணி அதை துருவிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா, அடுத்ததான் மிளகு சீரகம் ரெண்டுமே சேர்த்து வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தனியா தூள் இருந்ததுன்னா நீங்கள் தூளாக போட்டுக்கோங்க, தூள் இல்லாததுனால வந்து நான் தனியாவாக போட்டிருக்கேன். அது கூடவே வந்துட்டு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு. இது கூடவே வந்து நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், அப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். காரத்தூள்ன்றது பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூளை தான் நான் காரத்தூள்னு சொல்கிறேன். இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு உங்களால் மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா அந்த தேங்காய் திரி வந்து அதிகமாக நம்மளுக்கு தட்டுப்படுற மாதிரி இருக்கும். அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்மூத்தியாக அரைக்க முடியுமோ ஸ்மூத்தியாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலா வந்து நம்ம பேனில் அப்படியே டேரெக்டாக வந்து மாற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். தேங்காய் போட்டு ஒரு சில பேருக்கு பிடிக்காது, எனக்குமே பிடிக்காது. ஆனால் அந்த டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதை ஒரு நாள் காரக்குழம்புக்கு தான் ட்ரை பண்ணேன். அந்த நேரம் வந்துட்டு எனக்கு தக்காளி இல்லை. அந்த டைமில் வந்துட்டு நான் காரக்குழம்புக்கு பண்ணும்போது இதை மீன் குழம்புக்கு ட்ரை பண்ணலாமேன்னு தான் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதில் வந்து நான் தக்காளி யூஸ் பண்ணல. உங்களுக்கு தக்காளி வேணும்னா நீங்கள் இதோட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம், இல்லை அரைச்சிக்கலாம். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நல்லா கரைச்சிட்டு அதையும் நம்ம கலந்துக்கலாம். ஏன்னா புளி இல்லாமல் வந்துட்டு மீன் குழம்பு சீக்கிரமாக கெட்டு போயிடும்.
நம்ம தேங்காய் போட்டிருக்கோம், அதனால் கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த புளி வந்து மீன் குழம்பு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால தான் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து புளி சேர்க்கணும். நீங்கள் இதுவே வந்து புளி சேர்க்காம தக்காளி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சூடுபடுத்திக்கிட்டே இருக்கணும். அதாவது ஃபோர் ஹவர்ஸ் ஒன்றுக்கு. ஏன்னா தேங்காய் வந்துட்டு போட்டு நிறைய பொருள் வந்து கெட்டு போகிறதுனால இது வந்து நிறைய கொதிக்கும் தான், இருந்தாலும் வந்துட்டு அதை சொல்ல முடியாது. இப்போ அதில் வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போடணும். மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம மீனே போடணும். மீன் வந்து எந்த ஸ்டேஜில் போடணுன்றது நான் சொல்கிறேன். இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்தாலே தெரியும் பபிள்ஸ்லாம் வருது. இது வந்துட்டு கலர் வந்துட்டு இதுதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து காரம் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். ரொம்ப காரமும் இல்லாமல் காரமே இல்லாமல் மீடியமாக வந்து போட்டிருக்கேன். இல்லை உங்களுக்கு நல்லா காரசாரமாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் காரத்தூள் தாராளமாக போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு போட்டுட்டு இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்ததான் வந்து மீன் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஏற்கனவே வந்து சாதம் வடிச்சிட்டேன். இது வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டே ரெண்டு மசாலா தடவி வச்ச மீன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் அப்படின்றதுக்காக நான் அது ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் அதை வந்து போடணுன்னுலாம் கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால வந்து கட்லாவோட சென்டர் பகுதி நான் போட்டிருக்கேன். அது வந்து நல்லா ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுலேயே வந்து லெமன்லாம் போட்டிருக்கோன்றதுக்காக நான் அது ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டேன். இது கட்லான்றதுனால வந்து கொஞ்சம் நல்லாவே வேகணும். அதனால் வந்து மூடி போட்டுட்டு மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம நிறுத்தணும். ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வேகணும். இதுக்கு இடையில உங்களுக்கு வந்துட்டு ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட், நான் சொன்னேன்ல அந்த கிச்சன் வியூ, நம்மளோட கிச்சன் வியூலேருந்து பார்க்குற அந்த மாமரம், அதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நம்மளோட கிச்சன் வியூவோட மாமரம். இதுங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கிட்டத்துலேயே வந்துட்டு வியூ நல்லா இருக்குல்ல. இது வந்து நல்லா பழுத்து பழுத்து வந்துட்டு கீழே விழுகும். இதுதான் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மரம் வந்துட்டு பின்னாடி அப்படியே பெருக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அந்த அந்த அளவுக்கு எட்டாது. பட் இருந்தாலும் நம்ம ஊர் சைட்லலாம் வந்து இது பசங்களாம் கண்டிப்பாக விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. குட்டி குட்டி பசங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்களாம். இங்கே வந்துட்டு சிட்டியில் தான் வந்துட்டு இது வித்தியாசமாக இருக்குது. அது வந்துட்டு தெரிஞ்சுமே வந்துட்டு யாரும் பெருசாக அதை இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் மீ கீழே வந்துட்டு விழுகும். விழுகிறத வந்து ஆப்போசிட் வீட்டில் இருக்கிறவங்க எடுத்து வச்சுப்பாங்க. சரி, நம்ம வீடியோக்கு வந்துடலாம். இது வந்துட்டு பேசி பேசி வேஸ்ட்டு தான் டைமு. ஏன்னா வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கீழே விழுறது யாருக்கா கொடுக்கலாமே அப்படின்றது தான் என்னோடய ஆதங்கம். அதுக்காக தான் இந்த வீடியோ கூட. இப்போ நம்ம வந்து மீன் வறுவலுக்கு வந்துட்டு மீன் முட்டை வறுவலுக்கு வந்து நம்ம பார்த்துடலாம். மீன் முட்டை வந்து ரொம்ப சிம்பிளான மசாலா தான். இது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டு சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா இந்த மீன் முட்டை வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே வந்து இல்லைனா மீன் ஃப்ரை பண்ணுற மாதிரி கூட ஃப்ரை பண்ணலாம். மசாலாலாம் தடவிட்டு அப்படியே வந்து தவாவில் போட்டு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி எடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா ரவுண்ட் ஷேப்பில். ஆனால் இது முக்கியமான மெயின், இதை நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சிடணும். நல்லா வேக வச்சதுக்கப்புறம் தான் இது வந்து கட் பண்ண முடியும். அதை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். நான் வேக வச்சுட்டு தான் மசாலா போட்டிருக்கேன். அது வீடியோவில் காமிக்க முடியல. அதுக்குள்ளே கொஞ்சம் சின்ன வேலை இருந்ததுனால போயிட்டு வந்ததுனால அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து மசாலா கூட காமிக்க முடியல.
நான் ஏற்கனவே வந்து வேக வச்சுட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மீன் மசாலா சேர்த்துட்டு அதை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு இல்லைன்னா சீரகம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலர் வந்து மாற அளவுக்கு நல்லா வறுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மீன் முட்டையை வந்து போட்டுட்டு லேசாக வந்துட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்சிட்டோம். கொஞ்சம் நல்லா வந்து வறுவல் மாதிரி வரணும். சட்டியில் வந்துட்டு ஒட்டாத அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். இது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஃபேவரெட்டு, ஒரு சில பேருக்கு பிடிக்காது. எப்படி வேணாலும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கல, எனக்கு இந்த மாதிரி பிடிக்காது, எனக்கு வந்து நல்லா காரமாக இருக்கணும், முட்டை டேஸ்ட்டே தெரியக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து மீன் மசாலாவுக்கு எப்படி மீன் மசாலா போடுறீங்களோ அந்த மாதிரி வேக வச்சுட்டு போடுங்க. இல்லைன்னா வந்துட்டு மீன் முட்டை உடஞ்சிரும். இல்லை வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சில பபுள்ஸ்லாம் வந்துட்டு ஸ்ட்ரா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வ தவாவில் வறுத்தாலே சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு இருந்ததுனால நான் வேக வச்சுட்டேன். இது வந்து நான் மீன் முட்டைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். ஆனால் இது எங்கள் அம்மா பண்ணி கொடுப்பாங்க. அப்போ எங்களுக்கு வர்றதுலாம் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருக்கிறதுலாம் வந்து ரேரு தான். அதில் வந்து இது மீடியம் சைஸ் தான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை ஆஃப் பண்ணிடலாம். மீன் வந்து முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில வந்துட்டு மீன் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு சின்ன தாளிப்பு வந்து அதுக்கு கொடுக்கணும், அதை மட்டும் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுனால ஓரமாக வந்து அதோட எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நம்ம இறக்கிடலாம். பொதுவாக வந்து மீன் குழம்பு மொதல் நாள் விட அடுத்த நாள் தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குழம்பு நீங்கள் நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் இதோட டேஸ்ட்டே அதிகமாக இருக்கும். இது வந்துட்டு அடுத்த நாளை விட மொத இப்போ நம்ம செய்யும்போது சாப்பிட்றது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மீன் வறுவல் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளித்து முடிச்சிடலாம். இப்போ நம்ம மீன் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிக்கலாம். இந்த தேங்காய் போட்ட மீன் குழம்புக்கும் இந்த வறுவலுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மசாலா வந்து புரியாதவங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன். மீன் ஃப்ரை மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூளாக இருக்கலாம், இல்லை குழம்பு மிளகாத்தூளாக இருக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இல்லை காஷ்மீர் மிளகாத்தூளாக கூட இருக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் மசாலா வந்து போட்டுக்கோங்க. மீன் ஃப்ரை மசாலா போட்டதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா லெமன் வந்து ஒரு லெமன் அளவுக்கு பிழிஞ்சிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தடவிட்டு இது எந்த அளவுக்கு வந்து ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு சண்டேயில் ஒரு ஆஃப்டர்நூனில் ஒரு நல்ல மீன் குழம்பும் கூடவே இந்த மாதிரி மீன் வறுவல், ஒரு டெசர்ட்டுக்காக ஒரு பாயாசம், அதை விட வேறு என்ன வேணும்? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பும் இந்த மீன் வறுவலுக்கும் நல்ல காம்பினேஷன். அதுவும் கட்லா மீனாக இருந்ததுன்னா தயவு செஞ்சு வாங்கிக்கோங்க, ஏன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை நிறைய வெரைட்டி ஆஃப் மீன் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பக்கம் பண்ணுங்கள். நான் வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம என்னென்ன செஞ்சோன்னு பார்த்துடலாமா? இது பார்த்திங்கன்னா மீன் வறுவல், மீன் குழம்பு வந்து நான் தாளிச்சிட்டேன். அடுத்ததாக வந்துட்டு ரசம். கண்டிப்பாக வந்து ரசம் வேணும். மீன் குழம்பு இருந்தாலே ரசம் தான் வேணும் கேமராமேனுக்கு. அடுத்தது வடித்த சாதம், அப்புறம் நம்மளோட மீன் குழம்பு நான் தாளிச்சிட்டேன். தாளிப்பை வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எனக்கு பிடிச்ச மெனுவோட லஞ்ச் வந்து சண்டே சூப்பராக போச்சு. கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணிப்பீங்க நம்புகிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வேறு ஒரு வித்தியாசமான ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you. வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களோட நம்மளோட மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். Thank you, bye.